James Bond zero zero seven வீட்டில் கொள்ளை. கொள்ளையனுக்கு ஷாக் கொடுத்த ஜேம்ஸ் பாண்ட். நொந்து நூடுல்ஸான பழைய கொள்ளையன். Nellai யில் நடந்த அதிர்ச்சி காமெடி சம்பவம். ஹாலிவுட் வரலாற்றில் ஜேம்ஸ் பாண்ட் கதாபாத்திரம் மறக்க முடியாதது. துப்பறியும் கதாபாத்திரத்தில் நடித்து உலகளவில் பெயரெடுத்தவர் வரிசையில் ரோஜர் மூருக்கு தனி மவுசு உண்டு. Nellai யில் ஜேம்ஸ் பாண்ட் எனும் பெயர் கொண்ட ஒருவர் டிப் டாப் உடையில் ரஃப் அண்ட் டஃப் போலீஸ் போல வலம் வருகிறார். பார்ப்பதற்கு original James Bond Roger Moore போல் தென்படாவிட்டாலும் கூட அவரது நடை, உடை, பாவனை அனைத்துமே ஜேம்ஸ் பாண்ட் போலதான் இருக்கும். இவரை Nellai மக்கள் ஜேம்ஸ் பாண்டுன்னு தான் செல்லமா கூப்பிடுவாங்கன்னா பார்த்துக்கோங்க. அந்த அளவுக்கு மனுஷன் ரொம்பவே ஜென்டிலா நடந்துக்குவாராம். Nellai ஜேம்ஸ் பாண்ட் பழையப்பேட்டை பகுதியை சேர்ந்தவர். மதுரையில வசிக்கும் தன்னோட டாட்டரை பார்க்க ஃபேமிலியோட முந்தா நாள் நைட்டு போயிட்டாரு. மனுஷன் வெளியூர் போனதை தெரிஞ்சுக்கிட்ட பலே கொள்ளையன் ஒருத்தன் ஜேம்ஸ் பாண்ட் வீட்டு கதவை உடைச்சு உள்ள புகுந்தான். வீட்டுக்குள்ள வரிசையா இருந்த பீரோக்களை பார்த்து கொள்ளையனுக்கு ஒரே குஷி தான் போங்க. தங்க நகை, வெள்ளி பாத்திரம், ரொக்க பணம்னு கொட்டி கிடக்கும் போலன்னு தெரியுதே. தெய்வமே தெய்வமே நன்றி சொல்வேன் தெய்வமேன்னு சிவாஜி பாடின பாட்டை ஒரு முறை பாடிக்கிட்டான். அது சரி, இதை அம்புட்டையும் எப்படி மொத்தமா வழிச்சு எடுத்துட்டு போறதுன்னு தெரியலேன்னு சொல்லிக்கிட்டான். நகை பணத்தை மொத்தமா சுருட்டிட்டு போறதை பத்தி நடு ரூம்ல மல்லாக்கப்படுத்து கொள்ளையன் கொஞ்ச நேரம் மூளையை கசக்கினான். அத்தை விடு, முதல்ல பீரோக்களை உட, நகைகளை அள்ளு, வெள்ளிய மூட்டை கட்டுன்னு கொள்ளையன் மூளை அவனை சொரிஞ்சு விட்டுது. அடுத்த நொடி சுறுசுறுப்பான கொள்ளையன் கடப்பாறையை வச்சு பீரோவை ஒன்னொன்னா உடைச்சி சல்லடை போட்டு தேடினான். நகையும் இல்லை, வெள்ளியும் இல்லை, பணமும் இல்லை. வீடு முழுசும் அங்குலம் அங்குலமா விடிய விடிய அலசி பார்த்தான். ம் நயா பைசா கூட தெரில. அடங்கொய்யாலன்னு சொல்லி தலையில் அடிச்சு நொந்துக்கிட்டான். அவன் உடல் சோர்வானது. விரக்தியின் உச்சத்துக்கே சென்ற கொள்ளையன் அங்கிருந்த ஒயிட் ஷீட்டை எடுத்து நான்கு பக்கம் கடுதாசி எழுதுனான். அதில், ஏண்டா பயமகனே, வீட்டில் ஒத்த ரூபா கூட இல்லை, எதுக்குடா வீடு முழுசும் இத்தனை கேமராவை மாட்டி வச்சிருக்க கொய்யால? அடுத்த வாட்டி நான் வருவேன், நகை வெள்ளி பணம் ரொக்க பணம்னு மரியாதையாக வச்சுட்டு போ, என்ன நான் சொல்கிறத ஞாபகம் வச்சுக்கோ, இப்படிக்கு திருடன் அப்படின்னு எழுதி கடுசாசியை டேபிளில் வச்சான். போகும்போது கண்ணில் தென்பட்ட உண்டியல், சிசிடிவி கேமரா, ஹார்ட் டிஸ்கை அப்படியே தூக்கிட்டு எஸ்கேப் ஆனான். மறுநாள் நம்மாளு ஜேம்ஸ் பாண்ட் அதே ஒரிஜினல் ஜேம்ஸ் பாண்ட் லுக்கோட வீட்டுக்கு வந்தார். வீட்டோட கதவு உடஞ்சி கிடக்கிறத பார்த்து ஷாக் ஆகாம நின்று நிதானமாக பார்த்தாரு. அப்போ பார்த்து அவர் காமெடி நடிகர் வடிவேலு பாணியில கெக்க புக்கே கெக்க புக்கேன்னு சிரிச்சார். திருட்டு பையமகன் நல்லா ஏமாந்தான் போலன்னு மனைவி கிட்ட சொல்லி மீண்டும் கெக்க புக்கே கெக்க புக்கேன்னு சிரிச்சார். நானே ஜேம்ஸ் பாண்ட், என் வீட்டில் நீ கைவரிசை காட்ட முடியுமாடா திருட்டு பையன் மகனேன்னு தனக்குத்தானே கேள்வி கேட்டுக்கிட்டு வயிறு வலிக்க சிரிச்சார்.
வீட்டில் ஒத்த ரூபா கூட கொல்ல போகாதது குறித்து ஜேம்ஸ் பாண்ட் மனைவி அவர்கிட்ட கேட்டாங்க. கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணத்தை கொள்ளையங்கிட்டவா கொடுப்பாங்க? அதை சேஃப்டியாக வச்சுக்கணும்ல, அதுதான் யோசிச்சு வீட்டில் ஒத்த ரூபா கூட வைக்காம சேஃப்டி பண்ணிட்டேன். ஆனால் அந்த சேஃப்டி ரகசியத்தை நீ கேட்கக்கூடாதுன்னு மனைவி கிட்ட கண்டிஷன் போட்டு மேட்டருக்கு டக்கு புக்குன்னு ஃபுல் ஸ்டாப் வச்சாரு ஜேம்ஸ் பாண்ட். வீட்டில் கொள்ள முயற்சி நடந்திருக்குல்ல, போலீஸ்கிட்ட சொல்லாமல் இருக்க முடியுமா என்னன்னு நினச்சி பேட்டை போலீஸ்கிட்ட புகார் செஞ்சார் ஜேம்ஸ் பாண்ட். அவங்களும் வழக்கம் போல வந்து ஜேம்ஸ் பாண்ட் வீட்டை சல்லடை போட்டு கொள்ளையை விட்டு சென்ற தடயங்கள், விரல் ரேகைகளை பதிவு செஞ்சுட்டு போனாங்க. நாம் ஒவ்வொருத்தரும் Nellai ஜேம்ஸ் பாண்ட் போல விழிப்புணர்வாக இருந்து நாம் கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பொருட்களை சேஃப்டியாக பார்த்துக்கணும்னு அப்பகுதி பொதுமக்களுக்கு போலீஸ் அட்வைஸ் செஞ்சாங்க. நம்ம ஊர் ஜேம்ஸ் பாண்டுக்கு ஒரு ராயல் சல்யூட் வைக்கலாமா மக்கா? அட வைங்க மக்கா.